அவர் நம்மை பாதுகாக்கிறார் இல்லையா? அருமையான ஒரு எல்லாரும் பார்க்குற ஒன்றுதான். கோழி என்ன பண்ணும்? செட்டையின் கீழே ஏதாவது ஒரு ஆபத்து வருது, இல்லை பருந்து மேலே வருதுன்னு சொன்னா ஒரு சத்தம் கொடுக்கும். கொஞ்சம்லாம் எப்படி வரும்? கோழிக்கிட்ட, தாய் கோழிக்கிட்ட வரும்போது அப்படியே அந்த சிறகை விரிச்சு அந்த மூடி பாதுகாத்து கொண்டு இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் அவருடைய சத்தம் கேட்டு நாம் அவர் சிறகுக்குள்ளே வரும்போது நமக்கும் அடைக்கலம் இருக்கு என்பதை நமக்கு ஈஸியாக காண்பித்து கொடுக்கின்ற வரிகள் இல்லையா? சங்கீதம் 91 1ஆம் வசனம் எல்லாருக்கும் தெரியும். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்கிட்ட நம்ம வரணும், அவர் சொல்றதை கேட்கணும், அவருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாய் இருக்க வேண்டும். தாய்க்கோழி அழைப்பு கொடுக்கும் போது சத்தம் கேட்டா மட்டும்தான் அந்த சிறகின் நிழல் அதற்கு உண்டு. அது தள்ளி போயிருந்துச்சு, இல்ல அதை கவனிக்கல அப்படின்னு சொன்னா அது யார் வந்து கண்ணமிடுறாங்களோ அதால ஆபத்து வரக்கூடிய நிலைமை வரலாம். எனக்கு அருமையான தேவச்சனமே, நம்ம எப்படி இருக்கிறோம்? இன்னைக்கு அநேக காரியங்கள் நம்ம வாழ்க்கையில நடந்துகிட்டே இருக்குது. கர்த்தருக்கு செவி கொடுக்கிற காரியம், அவர் நம்மை கூப்பிடுகின்ற சத்தம் இல்லையா? ரெண்டு காரியம் இருக்கு. நம்ம அவருக்கு செவி கொடுக்கணும், அவர் சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது அவர் சொல்லுகிற ஆலோசனைகள், அறிவுரைகள், அவர் நடத்துகின்ற வழி நடத்தல்கள் எல்லாவற்றையும் கேட்கின்ற செவி நமக்கு இருக்க வேண்டும்.
நீதிமொழிகள்.
1ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம், எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். எத்தனை காரியம் சொல்லப்பட்டுள்ளது பாருங்க. நம்ம செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். அவர் சொல்லும் பொழுது அவருடைய சத்தத்திற்கு நம்ம செவி கொடுக்கிறவர்களாய் இருப்போம்னு சொன்னா, அவருடைய சத்தத்தை கேட்கிற காரியம் நமக்குள்ளே இருக்குமானால், நம்முடைய சரீரத்திலே தேவனோடு கூட இருக்கிற அந்த உறவிலே நாம் சரியாக இருப்போம்னு சொன்னா, செவி கொடுக்கிறதுனா என்னங்க? அவரோடு கூட இருக்கிற அந்த உறவுல இல்லையா? நம்ம ஒரே வீட்டுக்குள்ள இருந்தோம்னு சொன்னா நம்ம பிள்ளைக்கு நம்ம கூப்பிடுறது கேட்கும், அப்படித்தானே? அதே மாதிரி தான் அவருடைய சத்தம் கேட்கிற அந்த ஸ்தலத்துக்குள்ள நம்ம இருக்கும் பொழுது, அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவனோடு இருக்கிற அந்த உறவிலே நாம் எப்பொழுதும் கனெக்டடாக இருக்க வேண்டும். சமணமனமனமரபரபா. அப்படி இருப்போன்னு சொன்னா எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணுவான் இல்லையா? அவனுடைய இருப்பிடத்துல தேவன் பாதுகாக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல், எனக்கு இந்த பிரச்சனை வந்துருமோ, இப்படியோ அப்படியோ என்று கலங்குகின்ற இருதயம் இல்லாமல் அமைதியாய் ஜீவனம் பண்ணக்கூடிய ஒரு காரியத்தை காண்பித்து கொடுக்கின்றது.